வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பல பேர்கிட்ட தீய எண்ணங்கள் நிறைவேறாமல் இருந்துகிட்டே இருக்குது. இந்த தீய எண்ணங்கள் நிறைவேறாமல் நீண்ட காலம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கம், விளைவு எப்படிப்பட்டதாக இருக்கும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
இன்று பெரும்பாலான மக்களிடம் இவரை கெடுத்துவிட வேண்டும் என்று அவரும், அவரை வச்சு செய்யணும் என இவரும், இன்னும் பல பல விதத்திலும் தீய எண்ணங்கள் மலிவாக காணப்படுகிறது. இது உண்மையில் முதலில் தீய எண்ணத்தை நினைப்பவர்களுக்கு பாவ பதிவுகளை அதிகரித்து அவர்களின் ஆற்றலை, ஜீவகாந்த ஆற்றலை பயங்கரமாக விரயம் செய்து கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக நாளடைவில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. மனநலம், உயிர் நலம், நட்பு நலம், ஆன்மீக நலமும் கெடுகிறது. அது மட்டுமல்ல, இவரின் தீய எண்ணங்கள் இவர் கஷ்டப்பட்டு எடுக்கும் முயற்சிகளுக்கும் நல்லது நடக்க விடாமல் வருவதை புறந்தள்ளி தடைகளை ஏற்படுத்தி விடுகிறது. அதைவிட முக்கியமானது, அவர்களின் குழந்தைகளுக்கும் இந்த தீய எண்ணங்கள் கருமையத்தில் பதிந்து முன்னேற விடாமல் தடுக்கிறது. நாம் பிறந்ததே கொண்டு வந்த பாவப்பதிவை போக்க என்பதால் புதிதாக பாவத்தை சேர்ப்பது சரிதானா என்பதை அப்பப்ப யோசித்து நினைவில் மறவாது வலிமைப்படுத்த வேண்டும். அதே சமயம் அந்த தீய எண்ணங்கள் நிறைவேறாமல் இருந்தால் என்ன ஆகும் என்பதை யோசித்தாலேயே பயமாக இருக்கிறது. நண்பர் சுப்புக்கு அவர் கூட வேலை பார்க்கும் குப்புவை பிடிக்கவில்லை. சமயம் பார்த்து குப்பு பெயரை எப்படியாவது டேமேஜ், அதாவது கெடுத்து விட வேண்டும் என்று அடிக்கடி நினைத்து கொண்டிருக்கிறார். இதை அனுமானித்து கொண்ட குப்புவோ சுப்புவுக்கு வாய்ப்பு கொடுக்காமல், அதாவது சுப்புவின் தீய எண்ணத்தை, எதிர்மறையான செயல்களை நடக்க விடாமல் செய்ய இவரும் எதிர்வினைகள் ஆற்றிக்கொண்டே இருக்கிறார். அப்போ சுப்புவின் தீய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அங்கே குறைந்து விடுகிறது. அப்படி அந்த தீய எண்ணங்களின் தொகுதி என்ன ஆகும்? அதேபோல் எந்த ரெண்டு பேர் ஒருவரை ஒருவர் கெடுத்துவிட வேண்டும் என நினைக்கிறார்கள் என்றால் அந்த எண்ணங்கள் செயல்பட விடாமல் அவரவர்களும் எதிர் நடவடிக்கை மூலம் தடுத்து கொண்டு இருப்பார்கள். செயலுக்கு வர முடியாத இந்த தீய எண்ணங்களின் தொகுதி செயல் ஆகாத வரை நிறைவு அடையாது. அப்படிப்பட்ட நிறைவு பெறாத எத்தனையோ மனிதர்களின் தீய எண்ணங்களின் தொகுப்பே தொகுதியே நாம் இன்றெல்லாம் இயற்கை உபாதைகளாக, அதாவது புயல், வெள்ளம் என உருவெடுத்து, ஏன் கொரோனா தொற்றாக கூட இருக்கலாம், அப்படி உருவெடுத்து எல்லோருக்கும் துன்பமாக மலர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் இயற்கையே தான் எண்ணமாக வந்திருக்கிறது. எண்ணமும் இயற்கையின் ஒரு கூறுதான். ஒளி ஒன்றுதான், அது ஆற்றிய செயல்களும் விளைவுகளும் பல பல. அதுபோல எண்ணமும் ஒன்றுதான் என்றாலும் அது ஆற்றும் செயலும் விளைவுகளும் கணக்கிட முடியாதன. எண்ணத்தின் விளைவு அறியாது எண்ணி எண்ணி அது விளைவாகி செயலாக மலரும் போது அவற்றை தாங்க முடியாமல் மனிதன் திணறுகிறான். அவனே வலையும் விரித்து அதற்குள் அவனே சிக்கிக் கொள்கிறான் என்கிறார் மகரிஷி அவர்கள். அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே. இந்த வலையையும் விரித்து நாமே அதில் விழுந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் முதல் தற்சோதனை பயிற்சியாக எண்ணம் ஆராய்தல் பயிற்சியை மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நமக்குள் வருகிற எண்ணத்தை பல பேரிடம் சொல்ல முடியாது என்றால் அது தீய எண்ணமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். வீட்டம்மா இன்னைக்கு சாம்பார் சூப்பராக வந்திருக்குங்க என சொல்லிக்கொண்டே சாம்பாரை தட்டில் ஊற்றும் போதே மனசுக்குள் இது சாம்பார் மாதிரியா இருக்கு, ரசம் மாதிரி தண்ணியா இருக்கு, உருளைக்கிழங்கு கூட சரியா வேகலை, ஒவ்வொரு காயும் தனித்தனி தீவுகளாக தனியா நிற்குது, இவளை வச்சிட்டு இவளை என்ன செய்யலாம் என தோணுகிறது என்றால் உடனடியாக நேர்மறையாக மாற்றப்பட வேண்டிய தீய எண்ணமும் இதுதான். அதை அப்படியே விட்டுவிட்டால் இயற்கை சீற்றங்களுக்கும் காரணமாகி விடுகிறது என்பதே இன்றைய பதில். இதை நாம் மறவாது நல்ல எண்ணங்களை நினைப்போம், விதைப்போம், வளமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழவும் வழி செய்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.